நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேல் போஸ்ட்டை நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான செவலை சட்டை மாடுங்க. ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. ஒரு அதிகப்படியான கறவைத்திறனில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு செவலை சட்டை மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு ஐந்து நாட்கள் ஆயிடுச்சுங்க. கிடாரி கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து நல்ல கறவைத்தன் கொடுத்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் ஒரு அதிகப்படியான கறவைத்தன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாடும் சரிங்க, கன்றும் சரிங்க, ரெண்டுமே வந்து சுழி சுத்தங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஐந்து நாட்கள் வந்து நிறைவாக இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தேனி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தேனி மாவட்டத்தில் குச்சனூர் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க.